அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Raihana Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நாங்கள் எல்லாருமே அல்ஹம்துலில்லா ரொம்ப நல்லா இருக்கோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு vlog video தான் ஷேர் பண்ணுறேன். இந்த vlog video கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு நாள் சண்டே அன்னைக்கு காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சு. ஸ்கூலு லீவு தான் இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது. அதாவது கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் இருந்துச்சு. அதனால சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு கொல்லையை தான் நான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறேன். எவ்வளோ குப்பை இருந்துச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு எல்லா குப்பையும் அப்படியே பெருக்கி எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையில்லாத செடியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு இப்போ அதை தான் எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி சமையல் வந்து பெருசாக எதுவும் செய்ய போகிறதில்ல. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரெண்டோட ஒரு மேரேஜ்க்கு வந்து போகிறஹா. ஸோ லன்ச் வந்து அங்கேயே சாப்பிட்ருவாஹா. நான் ரெய்ஹானா அப்புறம் எங்கள் அம்மா ஊர்லேருந்து வரஹா. எங்கள் 3 பேருக்கு மட்டும்தான் சிம்பிளாக ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஃபஸ்ட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு போய் இந்த வீடியோ ரீச் ஆகும். அப்புறம் எங்கள் வீட்டு வாழை மரத்தோட அது ஒட்டுனா போல் ஒரு சின்ன மாஞ்செடி வந்து வளர்ந்துட்டு இருக்குது. மாம்பழ சீசன் இல்லையா, மாம்பழம் சாப்பிட்டுட்டு போட்டிருந்தோம். அந்த விதையிலேருந்து செடி வளர்ந்து வந்திருக்கு. இதை வந்து அம்மா வீட்டுக்கு கொடுத்து விட்டுடலாம். ஏன்னா நம்ம வீட்டு கொல்லையில் மாஞ்செடியெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால அம்மா வீட்டுக்கு கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறேன். அடுத்து இந்த மந்த் மளிகை சாமான் வாங்கும் போது இந்த ராக் சால்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை வந்து பிங்க் சால்ட்டு அப்புறம் இந்து உப்புலாம் சொல்லுவாங்க. இது நம்ம யூஸ் பண்ணால் ஹெல்த்துக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்தேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து இது வாங்குகிறேன். ஸோ யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் யூஸ் பண்ணிட்டும் இருக்கேன். எங்கள் ஊரில் இந்த சால்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 kg வந்து 99 ரூபான்ட்டு வாங்கினேன். கரெக்டான ரேட்டு வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் சொன்ன ரேட் வந்து தப்பாக இருந்துச்சுன்னா கரெக்டான ரேட் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து லைட்டாக பிங்க் கலர் மாதிரியும் இருக்குது, ஆரஞ்சு கலர் மாதிரியும் இருக்குது. சால்ட்டை ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை தான் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நீட்டாக அதை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். என்னோடய ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் நீட்டாக இருக்காது. இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து தனி கொடுத்தன வந்தப்போ வாங்கினது. இப்போ வரைக்கும் வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. நான் நிறைய திங்ஸ்லாம், அதாவது ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எதுவும் வச்சுருக்க மாட்டேன். மளிகை சாமான் தான் நிறைய வச்சுருப்பேன். ஸோ அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இறைச்சி இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன் ஃப்ரீசர் உள்ள. இப்போ அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம சமையல் பண்ண போகிறோம்.
சிம்பிளாக ஏதாவது சமைக்க போகிறேன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறேன். தனியாக ஒரு கிரேவி வச்சோம் அப்படின்னாக்கா அது அப்படியே வேஸ்ட் ஆகிடும். அதனால அரிசி பருப்பு சாதம் செஞ்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு ஆம்லேட், அப்புறம் மாம்பழம் இருக்குது, அதுக்கப்புறம் புளி சம்பால் அப்படின்ட்டு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் செஞ்சேன். அம்மாவும் நானும் ரேஹானா மட்டும் தானே. அம்மா வந்து ஆல்ரெடி ஊர்லேருந்து வந்துட்டா. இப்போ சமையலும் முடிஞ்சிருச்சு. நாங்கள் 3 பேரும் சாப்பிட போகிறோம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து மேரேஜ்க்கு போயிட்டா. நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சாப்பிட்ட பாத்திரம், சமைச்ச பாத்திரம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வாஷ் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு கொல்லையில் காய்ச்ச நாவப்பழத்தை உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் வீட்டு கொல்லையில் நாவ மரம் இருக்குது. அதில் காய்ச்ச பழம் தான் இது. அதை வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் எங்கள் வீட்டு கொல்லையில் இருக்கிற மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காய் வந்து காய்ச்சிருக்குது. பழமும் நிறைய பழுத்து வேஸ்ட்டாக கொட்டுது. அது வந்து நம்மளால் பறிக்க முடியல, ஏன்னா ரொம்ப தூரமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கிட்ட இருக்கிறதுலாம் ஒரு கவர் எடுத்துகிட்டு போயிட்டு பறிச்சிருவாங்க. கீழே வந்து நிறையா அந்த குருவி, காக்கா அதெல்லாம் கொத்தி போடும். அதெல்லாம் வந்து வேஸ்ட், அப்படியே எடுக்க முடியாது, அப்படியே வேஸ்ட் ஆகிடும். இப்போல்லாம் நிறைய வீடியோஸில் வந்து நாவப்பழம் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனாலவே பார்த்தீங்கன்னா துவர்ப்பாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்து சாப்பிட்றது. இப்போ டைம் வந்து 4 மணி இருக்கும். எங்கே ரெடியாக இருக்கேன், எங்கே போகிறேன்ட்டு பார்த்தீங்கன்னா, போகிறேன் இல்லை போகிறோம். ஸோ எங்கே போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் மாங்கனி திருவிழா வந்து நடந்துகிட்ருக்குது. அங்கே நிறைய ஷாப் இருக்கும். ஆல்ரெடி நிறைய வீடியோ அதை பற்றி நான் போட்டிருக்கிறேன். அதுக்கு தான் நாங்கள் வந்து கிளம்பி போகிறோம். ஃபஸ்ட்டு அம்மா மட்டும் பஸ்ஸில் வந்துட்டா. அதுக்கப்புறம் தம்பியோட ஃபேமிலி எல்லாருமே 3:30 மணிக்கு மேலே பைக்கில் வந்தஹா. இப்போ நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து மாங்கனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு 4:30 மணியை போல் கிளம்பி இப்போ மாங்கனிக்கு வந்தாச்சு. இங்கே நிறைய ஷாப் இருக்கும், 2 சைட்லேயுமே இருக்கும். அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? நான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே இந்த பத்தி ஸ்டாண்டு தான் வாங்கினேன். நம்ம வீட்டில் டெய்லியுமே கொசு பத்தி வைப்போம். அதை வந்து கதவு இடுக்கல, அப்புறம் சுவரில் எங்கேயாச்சும் தான் வச்சிட்ருக்கோம். அதுக்கு இந்த மாதிரி பத்தி ஸ்டாண்டு வச்சா நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் 2 கப்பும் வாங்கினேன்.
75 ரூபா. வாங்க டக்குன்னு வாங்க வாங்க ஒரு
நம்ம ரைஹானா தான் பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கினா. அவளுக்கு வந்து ஸ்கூலுக்கு தேவைப்படுறது, அப்புறம் இயரிங்கு அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டே இருந்தா. ஒரு ஒரு கடையிலையும் ஆத்தா நிறைய பர்ச்சேஸ் பண்ணா.
கோப்பையெல்லாம் இருந்துச்சுல.
இதெல்லாம் 15 ரூபாய்க்கு எல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா.
சொல்லு, அடுத்த வருஷம் 20 ரூபா வாங்கிக்கிறோம்.
அந்த கிளாஸ் பவுல் வந்து 2 வாங்கினேன். இந்த மாதிரி நிறைய கிளாஸ் பவுல் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இருந்தாலும் இது பார்க்கும்போதும் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சா, வாங்கலான்னு சொல்லிட்டு 2 வாங்கினேன். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று 15 ரூபா தான். நம்ம ரைஹானா சொன்னாங்க, நான் வாங்கலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ரைஹானா சொன்னாங்க, 15 ரூபா தாம்மா, ரொம்ப வந்து பெரிய விஷயம், நீ வாங்குமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு என் தம்பி ஒய்ஃப் வந்து கிண்டலா, 15 ரூபா பெரிய விஷயமா, நீனே சொல்லிட்டு வா, அடுத்த வருஷம் 20 ரூபாண்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நல்லா ஜாலியாக கிண்டலாக பேசிக்கிட்டு அங்கே இருக்கிற எல்லா ஷாப்புக்குமே போய் தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தோம். அடுத்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அம்மா எல்லாருக்குமே ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
தங்க நகைகள் தரமா இருக்கு, மன நிறைவா இருக்கு, எல்லாருக்கும் வாங்க.
இதுதான் இது பூங்கா மாதிரி. இந்த மாதிரி நம்ம எல்லாரும் ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்து வரும்போது ஒரு மாதிரி ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பசங்களோட சேர்ந்து வரும்போது இன்னுமே ஜாலியாக இருக்கும். முன்னாடிலாம் வந்து நம்ம ரெய்ஹானாவாக இருக்கட்டும், என் தம்பியோட பையனாக இருக்கட்டும், ரொம்ப குட்டி பிள்ளைங்களா இருப்பாங்க. அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்காம எல்லாமே வாங்கிட்டு ரொம்ப அடம் பிடிப்பாங்க. இப்போ வர வர பசங்களும் அப்படியே நல்லா மெச்சூரிட்டி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் தான் வாங்கினாங்க. ஸோ அப்புறம் வந்து பொதுவாக எல்லாருக்குமே பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே வந்து அங்கே இருக்கிற ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு சில ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே அம்மா தான் வாங்கி கொடுத்தாஹா. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் பார்த்தீங்கன்னா இந்த மாங்கனி திருவிழாவுக்காக ஒரு செப்பரேட் வீடியோவே நான் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ போட்டு ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோட லிங்க் வந்து என்னால் முடிஞ்சிச்சுன்னா நான் அந்த கமெண்ட்டில் வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து இதை பாருங்க, பார்க்கறதுக்கு பெயிண்ட் சீப்பு மாதிரி தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரி தான் பெயிண்ட் சீப்பு வருது. ஆனால் இது வந்து நல்லா ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரியான ஒரு ஷேப்பில் கொடுத்துருக்குறாங்க. ரேட் வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் சும்மா பார்த்தோம், வாங்கலை. ஏன்னா ஆல்ரெடி எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வாங்கலை. அடுத்து அப்படியே அந்த ஷாப்லேருந்து வெளியில் வரும்போது செப்பல் கடை இருந்துச்சு. அங்கே போயிட்டு வீட்டுக்குள்ளே போட்டுக்கிற மாதிரி ஒரு செப்பல் வாங்கினோம். அதோட ரேட் வந்து 150 தான். அதுக்கப்புறம் கூலிங் கிளாஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு அதை போய் பார்த்துட்டு இருந்தோம். வாங்கலை, ஆனால் அப்படியே பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஷாப்புக்கு வந்தாச்சு. இங்கே வந்துட்டு நம்ம ரெய்ஹானா வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வேணும் வேணும்ன்ட்டு சொன்னாங்க. அதோட ரேட்டு வந்து 200 சொன்னாங்க. ஆனால் நான் வாங்கலை. அது வாங்கி சும்மா 2 நாளைக்கு வச்சுட்டு அப்படியே தூக்கி ஓரம் கட்டிடுவாஹா. அதனால் வாங்கலை, வேணாமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அடுத்து பக்கத்துலேயே ஸ்வீட் கார்ன் வித்துட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் கேட்கவும் பசங்களுக்கு மட்டும் அம்மா வாங்கி கொடுத்தா, எங்களுக்கெல்லாம் வேணான்னு சொல்லிட்டோம். ஒரு கப்பு வந்து 20 ரூபாவாம். ஸோ எங்களுக்கு சாப்பிடணும்னு தோணலை, அதனால வேணான்னு சொல்லியாச்சு. பசங்களுக்கு மட்டும் அம்மா வாங்கி கொடுத்தா அப்படியே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
அன்னைக்கே அந்த சண்டே வந்து ரொம்ப சூப்பராக ஜாலியாக போணுச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த சண்டே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய வீடியோவில் நிறைய இடங்கள்ல அதை நான் சொல்லிகிட்டே இருப்பேன், எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டாங்களா, நாங்கள் எல்லாரும் கரும்பு ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு பெரியவங்க எல்லாருமே கரும்பு ஜூஸ் வாங்கி குடித்தோம்.
சேத்துமா, எனக்கு வேணும். போ. சரி, அது வேணாம், இதுதான்.
என்ன குட்டியா? அதே வாங்க பிள்ளை.
எத்தனை பெருசா எப்படி தூக்கிட்டு போக முடியும் ஸ்கூலுக்கு?
இங்கே கொடுங்க, இங்கே.
அந்த கலரை கொடுங்க. ஆ, அது வாங்கிக்கலாமா?
இது எவ்வளவு?
ஸ்டிக்கர் மட்டும்.
இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 150 ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஒரு சில பொருளெல்லாம் 150 ரூபாய்க்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு சில பொருள் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு. அடுத்து நானும் என்னோட ஹஸ்பண்டும் போய் ஒரு இரும்பு கடாய் ஒன்று வாங்கினோம். அதோட ரேட்டு வந்து 350 ரூபா. ரெண்டாக வாங்கினோம். நான் ஒன்று, என் தம்பி ஒய்ஃப் ஒன்று எடுத்துக்கிட்டோம். டோட்டலாக 700 ரூவான்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. மாங்கனி ஷாப்புக்கு கிளம்புனதுலேருந்தே நினச்சிட்டு இருந்தேன், எது வாங்குறோமோ இல்லையோ கண்டிப்பாக இரும்பு கடாய் வாங்கணும்னு சொல்லிட்டு. அதில் சமைக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு நல்லது இல்லையா, அதனால கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா அப்படியே ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லி பக்கத்துலேயே ஒரு பேக்கரி இருந்துச்சு. அங்கே எல்லாருமே வந்துட்டு சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அன்னைக்கு அந்த பேக்கரியில் நாங்கள் போன உடனேயே எங்கள் எல்லாருக்கும் welcome cake வந்து கொடுத்தாங்க. அதுதான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம். நாங்கள் வந்து கையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு போய் உட்காந்துருந்தோம். என்ன சாப்பிட்லான்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது கேக் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. நாங்கள் வந்து எதுவுமே இன்னும் ஆர்டர் பண்ணல அப்படின்னு சொன்னோம். வேறு யாருக்கும் எடுத்துகிட்டு வந்ததை எங்களுக்கு கொடுத்துட்டீங்க போலன்ட்டு. இல்லை இல்லை, உங்களுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் வந்து welcome பண்ணுறதுக்கு கேக் வந்து ஃபஸ்ட்டு கொடுக்குறோம், அதுக்கப்புறமா நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணாலும் அதை எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அங்கே இருக்கிறவங்க. கேக்னா யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும் தானே. ஸோ கேக்கு கொடுத்த உடனே ஹாப்பியாக எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெஜ்ஜி பப்ஸ் வந்து ஆர்டர் பண்ணோம். அதுவும் வந்துருச்சு. அதையும் சாப்பிட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து நல்லா ஜாலியாக சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வேறு ஒரு ஃப்ளேவரில் 2 கேக் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி ஸ்ட்ரெயிட்டாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து ஒரு 4, 4:30க்கு தான் போனோம். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா 6:30க்கெலாம் வீட்டுக்கே வந்தாச்சு. வந்த உடனேயே எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்தேன். எல்லாரும் டீ குடிச்சிட்டு ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு கொல்லையில் மாஞ்செடி இருக்குது, அதை கொடுக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் எடுத்து கொடுத்தாச்சு. அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ. ம்.
இந்த மண்ணோட வைக்கிறேன்.
ம்.
நல்லா வேரோட உனக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். எவ்வளோ வேர் போயிருக்கு பாரு.
சரி சரி.